நீ ஒருவரை நேசிப்பதை விட சுகமானது நீ இன்னொருவரால் நேசிக்கப்படுவது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் நீ உன் வாழ்க்கையில் பட்ட அத்தனை கஷ்டங்களுக்கும் மருந்தாக உன்னை தேடி வருகின்ற ஒரு புதிய உறவை அடையாளம் காட்டித்தர வந்திருக்கின்றேன். அப்பன் தரும்பொழுது எப்பொழுதும் வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. என் பிள்ளையே, இந்த கந்தன் உன்னோடு பேசுகின்ற ஒவ்வொரு நொடியிலுமே உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை மட்டும் அடிப்படையாக கொண்டு உன்னோடு பேசவில்லை. உன் மனது தெளிவு பெற வேண்டும். தேவையில்லாத விஷயங்கள் அங்கே இருக்கக்கூடாது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் அப்பன் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் நீ நினைத்த வெற்றியை அடையாமல் இருப்பதற்கு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த குழப்பமான சூழ்நிலைகளும் ஒரு காரணமாக இருக்கின்றதல்லவா? எது வேண்டும் என்று இந்த கந்தனிடம் கையேந்தி நின்றாயோ, எது வேண்டும் என்று என் பிள்ளை மடியேந்தி என் முன்னால் நின்றாயோ, அதை நிச்சயமாக நான் உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க வந்திருக்கின்றேன். இந்த கந்தன் ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அதில் என்னென்ன நன்மைகள் இருக்கின்றது, என்னென்ன தீமைகள் இருக்கின்றது, இதை நடத்தலாமா வேண்டாமா என்பது போன்ற ஒட்டுமொத்த ஆராய்ச்சியையும் செய்துவிட்ட பிறகுதான் உன் முன்னால் அதை கொண்டு வந்து நிறுத்துவேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ நாம் கேட்கிறோம் என்பதற்காக இங்கு எதுவும் நடந்து விடுவதில்லை. என் குழந்தையே, அதே நேரத்தில் நீ எந்த விஷயத்தை எல்லாம் உன் வாழ்க்கையாக்கிவிட வேண்டும் என்று துடித்தாயோ அந்த விஷயம் எல்லாம் தாமதமாக உனக்கு கிடைக்கிறது என்றால் கந்தன் அதை பற்றி யோசித்து உனக்கு கொடுப்பதுதான் இதற்கான காரணம் என்பதனை புரிந்து கொள். எது தாமதமானாலும் அதை நினைத்து வருத்தப்படாமல் சந்தோஷப்படு. எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு மனமகிழ்ச்சியோடு இரு. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மனமகிழ்ச்சி உன்னை தேடி வரும் என்பதனை முதலில் நம்பு. இந்த வாழ்க்கையில் எத்தனை உறவுகள் நம்மை சுற்றி இருந்தாலுமே அவர்களிடத்திலிருந்து நமக்கு கிடைத்தது எல்லாம் ஏமாற்றம், இவர்கள் நமக்கு செய்தது எல்லாம் துரோகம் என்று சொல்லி மனம் வருந்திக் கொண்டிருக்கின்ற என் குழந்தை, நான் சொல்வதுபடி இனி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். அதனால் உன் மனதிலும் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எவ்வளவோ பிரச்சனைகள் வரும்பொழுதெல்லாம் உன்னுடைய மனது அதையெல்லாம் எதிர்கொள்ள எந்த அளவிற்கு தயாராக இருந்ததோ அந்த அளவிற்கு இனியும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை சரி செய்திட நீ எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் உன்னை சுற்றி வந்தாலும் அதையெல்லாம் கடந்து நீ நல்ல மனநிலையோடு எந்த இடத்திலும் நிற்க பழகிப்பார். ஒரு பிரச்சனை வந்தவுடன் ஓர் மூலையில் முடங்கி கிடப்பேன் என்று சொல்வதை விட என்ன பிரச்சனை வந்தாலும் என் கந்தன் எனக்கு துணை நிற்கும் பொழுது நான் எழுந்து நடப்பேன் என்று தைரியத்தோடு நீ சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் இன் கந்தன் எனக்கும் அது பெருமை, உன் அப்பன் எனக்கும் அது மகிழ்ச்சி. இதை புரிந்து கொண்டு எந்த இடத்திலும் இந்த கந்தனின் பிள்ளை என்பதனை நிரூபித்து காட்ட வேண்டும். இத்தனை காலமும் இந்த ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் சந்தித்த உனக்கு நம் வாழ்க்கையில் நம் மீது உண்மையான அன்பு கொண்டு இந்த வாழ்க்கை முழுமைக்கும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு உறவை தேடி நீ அலைந்து கொண்டிருக்கின்றாய். அப்பேற்பட்ட ஒரு உறவு உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கையே உனக்கு முழுமையாகிவிடும். என்னதான் பிரச்சனைகளை சமாளிக்க தெரிந்திருந்தாலும் இது போன்ற ஒரு உறவு நம்மோடு இருக்கிறது என்றால் எதையும் எதிர்கொள்கின்ற துணிவு நமக்கு வந்துவிடும். நமக்கு என்ன நடந்தாலும் கேட்பதற்கு நமக்காக ஒருவர் இருக்கின்றார். நம் வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் நம்மை சுற்றி வந்தாலும் நமக்கென்று வருத்தப்பட ஒருவர் இருக்கிறார் என்று சொல்லி உனக்குள் தோன்றுகின்ற அளவிற்கு ஒரு புதிய உறவை நீ தேடுகின்றாய். அப்பேற்பட்ட புதிய உறவு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக வரத்தான் போகின்றது. இத்தனை காலமும் நீ ஏங்கிய உன்னுடைய தவிப்பு என்னவென்று நான் நிச்சயமாக அறிவேன். இந்த கந்தனிடத்தில் மடியேந்தி நின்றாயல்லவா? அப்பா, எப்படியாவது என் வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் எனக்கு பூர்த்தியாக்கி கொடு. நான் உன்னையே கதி என்று வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் எனக்கு துணையாக இருக்கின்ற ஒருவரை நீ நிச்சயமாக கொண்டு வந்து சேர்த்து விடு என்று சொன்ன உன்னுடைய இந்த வார்த்தைக்கு பலனாக இந்த கந்தன் இன்று அதை உன்னிடத்தில் சேர்க்க வந்திருக்கின்றான்.
இதுவெல்லாம் எங்கே நடக்கும் என்று சந்தேகிக்காதே. உன் வாழ்க்கையில் இது தேவைப்படுகிறது என்றால் அதை நிச்சயமாக நான் நடத்தி கொடுப்பேன். இதனால்தான் உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் நடக்கும் என்றால் அதை சர்வ நிச்சயமாக நான் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன். எல்லா நிலையிலும் இருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. எந்த சூழ்நிலைகளும் உனக்கு நிரந்தரமானது அல்ல என்பதனை புரிய வைக்கக்கூடிய நேரமும் வந்துவிட்டது. இந்த கந்தனை வணங்கிய நீ எப்பொழுதும் எல்லோரிடத்திலும் பணிவோடும் கனிவோடும் அன்போடும் நடந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு பிரச்சனையையும் கருத்தில் கொண்டு தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களையும் பற்றி நீ சிந்தித்து கொண்டிருக்க கூடாது. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, அது உன் வாழ்க்கையை செழுமையாக்கும் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். என்னுடைய பார்வையில் இருக்கின்ற உனக்கு எந்த கஷ்டங்களும் வராமல் நான் எப்பொழுதும் உன்னை காத்து நிற்பேன். அதையும் தாண்டி ஒரு பிரச்சனை இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகிறது என்றால் அதையும் நான் சரி செய்து கொடுப்பேன். எல்லாவற்றிற்கும் ஏதாவது ஒரு தீர்வு நிச்சயமாக உண்டு. பிரச்சனை என்ற ஒன்று வருகிறது என்றால் அதற்கு தீர்வு என்ற ஒன்றும் நிச்சயமாக இருக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நாட்களில் நீ இதையெல்லாம் உணர்ந்து நடந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளையும் நீ கண்டு பயப்பட மாட்டாய். யாராலும் நம் வாழ்க்கையில் மாற்றங்கள் நடக்கும். எங்கிருந்து யார் வந்து நமக்கு எதை செய்வார்கள் என்று நீ யோசிக்கின்ற நேரத்தில் இப்படியெல்லாம் கூட உன் வாழ்க்கையில் நடக்கும் என்று நிச்சயமாக தெய்வம் உனக்கு ஒரு நாள் உணர்த்தி காட்டும். எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும் பொழுதுதான் உனக்கு புரியும் தெய்வம் எதற்காக நம் வாழ்க்கையில் இத்தனை வேதனைகளையும் கஷ்டங்களையும் கொடுத்தது என்று. நான் உன் வாழ்க்கையில் அனுப்புகின்ற இந்த புதிய உறவானது எக்காலத்திலும் உன்னை விட்டு விலகாத ஒரு உறவாக இருக்கும். எந்த நேரத்திலும் உனக்கு உறுதுணையாக நின்று உன்னுடைய கஷ்டங்களை பங்கெடுத்து கொள்கின்ற ஒரு உறவாக இருக்கும். இந்த உறவை கண்டாலே உன்னுடைய மனதிற்குள் சந்தோஷம் பிறந்துவிடும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நம்மை காத்திட்ட இவர்கள் இனி எக்காலத்திலும் நம்மை கைவிட மாட்டார்கள் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் பிறந்துவிடும். இத்தனை சந்தோஷத்தையும் ஒரு சேர உனக்கு கொடுக்க நினைக்கின்ற இந்த கந்தனை நினைத்து நீ எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும்.
யாரையும் எப்பொழுதும் தவறாக நினைத்து விடக்கூடாது. அப்படியே நாம் நல்லவர்களை தவறுதலாக புரிந்து கொண்டாலும் அவர்களினுடைய நன்னடத்தை அதை உனக்கு காண்பித்து கொடுத்துவிடும். அதனால் எல்லா விஷயங்களையும் புரிந்து கொண்டு அவரவருக்கு இருக்கின்ற உண்மையான குணங்கள் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ பழக வேண்டும். ஏமாற்றங்கள் எப்பொழுதும் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்யும். உனக்குள் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இருந்தால் இந்த ஏமாற்றங்கள் எதுவும் உனக்கு பெரிதாக தோன்றி இருக்காது. அதனால் எதை நினைத்தும் வருத்தப்படாமல், எந்த விஷயத்தை நினைத்தும் கலங்காமல், உன்னோடு உனக்கான நல்ல உறவை உன் கையில் வந்து சேர்க்க இந்த கந்தன் இருக்கிறான் என்ற நம்பிக்கையோடு நீ இருந்து விட்டால் போதும். உனக்கு யாருமே இல்லை என்றாலும் நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். இந்த கந்தன் நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் நடக்காது என்று எந்த ஒரு விஷயமும் கிடையாது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.